என் வானம் காலம் என்னை கைப்பிடித்து அழைத்து போய் ஒவ்வொரு நாளாய் திறந்து காட்டுகிறது. கோடையும் முன்பனியும் பின்பனியும் இளவேனிலும் காற்றும் மழையும் காலப்பெட்டகத்தின் எல்லா அறைகளிலும் அடைந்து கிடக்க, எந்த நாட்களின் அறைகளுக்குள்ளே இந்த பொக்கிஷங்கள் பொதிந்து இருக்கும் என்று தேடினேன். அவை ஏழைகளில்லா உலகம், அடிமைகளில்லா அரசுகள், நிறங்களில்லா மனித முகங்கள், சாதிகளில்லா இந்தியர்கள், மதங்களில்லா மக்கள், சொத்துக்களற்ற மனிதர்கள், எல்லைகளற்ற நாடுகள், பேராசையற்ற மனங்கள், கடவுள் இல்லாத வானம். இனி வரும் எந்த நாட்களின் காலச்சிலம்புகள் கதிரவன் கதிர்களால் சிதறும் போது இந்த நவமணிகள் உடைந்து தெரிக்கும்? அன்று என் வானில் அன்பெனும் நிலவொளி இருளை நிறைக்க, மனவெளியின் மகிழ்ச்சி வண்ண ஒளி நடனங்களாய் துருவ வானில் நிறைய, நட்சத்திரங்களாய் உங்கள் முகங்கள் சிரிக்க, நேச நெஞ்சங்கள் முகிலாய் மிதக்க, ஒரு காலை பொழுதில் நம்பிக்கைகள் வெளிச்சக்கீற்றாய் கிழக்கில் உதிக்கும்.